வணக்கம் நண்பர்களே. தட்சிண சித்ரா இந்த பேரை கேட்டோன்னே உங்களுக்கு ஏதோ வித்தியாசமாக தெரிஞ்சிருக்கும். இது ஒரு தென்னிந்திய கலாச்சாரத்தையும் நுண்கலை கட்டடக்கலைகளையும் மக்களின் வாழ்வை முறையும் பறைசாற்றும் ஒரு அருங்காட்சியகம். இது நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது அப்படிங்கிறதே நமக்கெல்லாம் ரொம்ப பெருமை. சென்னை கிழக்கு கடற்கரை சாலை முட்டுக்காட்டில் அமைந்திருக்கு. சென்னையிலிருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது இந்த பண்பாட்டு கலாச்சார மையம். சுமார் 10 ஏக்கர் பரப்பளவில் பறந்து விரிந்திருக்கு. இதனுடைய பெயர் விளக்கம் பார்த்திங்கன்னா தட்சிணம் ப்ளஸ் சித்திரம் அப்படிங்கிற இரு வடமொழி வார்த்தைகளோட தான் தட்சிண சித்ரா அப்படின்னு அழைக்கப்படுது. தட்சிணம் அப்படின்னா தெற்கு, சித்திரம் அப்படின்னா காட்சி, தெற்கின் காட்சி அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். நம் தென்பகுதியின் கலாச்சாரங்களை பொக்கிஷமாக பாதுகாத்து வச்சுருக்காங்க இந்த அருங்காட்சியகத்தில். இங்கு பண்டைய கால மக்களுடைய வாழ்க்கை முறை, அவங்க பயன்படுத்தின பொருட்கள், அவங்க எந்த மாதிரி வீடு கட்டி இருந்தாங்க, இது எல்லாமே நமக்கு காட்சிக்கு வச்சுருக்காங்க. நாம் மறந்து போயிருந்த பல மண் பாண்டங்களோட வடிவங்கள், அதே போல் கலைகள், கரகாட்டம், ஒயிலாட்டம் அது போன்ற கலைகளில் பயன்படுத்தப்பட்ட பொருட்கள், சுவாமி ஊர்வலம் வரும் பொழுது அந்த சப்பரம் அப்படின்னு சொல்லுவாங்க, வாகனம், அன்னப்பட்சி வாகனம், குதிரை வாகனம் அப்படின்னு, அதெல்லாம் பழங்காலத்தில் மரத்தால் செய்யப்பட்ட நிறைய வாகனங்கள், இது எல்லாமே அங்கே காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கு. அதே போல் தேர் வடிவங்கள், சுவாமிகளுடைய பழங்கால கலை சிற்பங்கள், பல வடிவங்களில் குடிசை வீடுகள், ஓட்டு வீடுகள், திண்ணை வச்ச வீடு, மச்சி வச்ச வீடு, நிறைய பண்டைய கால வீடுகளினுடைய அமைப்பு, இது எல்லாமே இங்கு காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கு. விற்பனைக்கும் ஒரு சில பகுதிகள் இருக்குது. தொல்லியல் மூலமாக கிடைச்ச பல பொருட்கள் இங்கு காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பண்டைய காலத்தில் நம்முடைய நெசவு முறை எப்படி இருந்தது, அங்கு பயன்படுத்திய நூல்கள், அப்பொழுது நெய்த சேலைகள் அப்படின்னு பல அரிய வகை பொருட்கள் இங்கே காட்சிக்கு வச்சுருக்காங்க. மண்பாண்டம் அது சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களுமே இங்கே நம்ம பார்க்கலாம். ஒரு அக்ரகாரம் அப்படின்னா எப்படி இருக்கும், அங்கே வீடுகள் எப்படி அமைக்கப்பட்டிருந்தது, அங்கே என்ன மாதிரியான பொருட்கள் பயன்படுத்தப்பட்டது, இது போன்ற காட்சி அமைப்புகளும் நிறையவே இங்கே இருக்குது. மர வேலைப்பாடுகளுடன் கூடிய பல இசை கருவிகள், பண்டைய காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பொருட்கள், கருங்கற்களால் ஆன வீடுகள், குகைகள் அப்படின்னு நிறையவே இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. நம்ம ஒரு சுற்றுலா அப்படின்னு பிளான் பண்ணோம்னா பொதுவாகவே நீர்நிலைகளுக்கு குழந்தைங்களை அழைச்சிட்டு போக ஆசைப்படுவோம். கண்டிப்பாக இது போன்ற அருங்காட்சியகங்களுக்கு கூட்டிகிட்டு போங்க. குழந்தைகளை இந்த அருங்காட்சியகத்துக்கு அழைச்சிட்டு போனோம் அப்படின்னா நம்முடைய பண்பாடு, கலாச்சாரம், நம்ம பயன்படுத்திய பொருட்கள் அப்படின்னு நிறைய விஷயங்களை அவங்க கற்றுக்கிறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மண்பாண்டங்களெல்லாம் இப்போ நம்ம வீட்டில் அதிகம் பயன்படுத்துறதில்ல. இந்த அருங்காட்சியகத்தில் இருக்க மண்பாண்டங்கள் நம்மளே பார்த்துருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு ரொம்ப அரிய வகை மண்பாண்டங்கள் இங்கே சேகரித்து வச்சுருக்காங்க. கர்நாடகா இல்லம், ஆந்திர பிரதேச இல்லம், தமிழ்நாடு இல்லம், கேரள இல்லம் அப்படின்னு 4 மாநிலங்களுடைய கலாச்சார பொருட்களை இங்கே சேகரித்து வச்சுருக்காங்க. உள்ள ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. சின்ன குழந்தைங்க விளையாடுறதுக்கான இடம் இருக்குது. இதை சுற்றி பார்க்குறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 4-5 மணி நேரமாகுது ஆகலாம் அப்படின்னும் சொல்லப்படுது. அதுக்கு தயாராகவே நம்ம போயிடலாம். நிறைய ரிசர்ச் பண்ணுற மாணவர்களுக்கு தேவையான பல குறிப்புகள் இந்த அருங்காட்சியகத்தில் இருக்குது. அதை நிறைய மாணவர்கள், வெளிநாட்டு மாணவர்களும் அதை பயன்படுத்திக்கிறாங்க. நுழைவு கட்டணம் வசூலிக்கப்படுது. பல அரிய பொருள்களை பாதுகாத்து வைத்திருக்கும் கருவறையாக இருக்கிறது தட்சிண சித்ரா. கண்டிப்பாக சென்னை சுற்றுலா உங்களோட லிஸ்ட்டில் இடம் பிடிக்கும் பொழுது தட்சிண சித்ராவையும் அதோட சேர்த்துக்கோங்க. பல அரிய பொருட்களை சுமந்திருக்கும் அந்த கருவறைக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. நன்றி நண்பர்களே.